திமுகவே பாசிச பாஜகவே நேற்று பெய்த மழையில் முளைத்த தாமரை தமிழக வெற்றி கழகமே நாசாக்காவே நீங்க எல்லாம் எந்த இயக்கத்தை எதிர்த்து நிக்கிறீங்கன்னு தெரியுமா இந்த இயக்கம் எமர்ஜென்சியை கண்ட இயக்கம் இந்த இயக்கம் மிசாவை கண்ட இயக்கம் இந்த இயக்கம் பிளவுபடுத்துகின்ற சக்திகளை எல்லாம் மீறி வளர்ந்த இயக்கம் இந்த இயக்கம் பல ஆண்டு ஆட்சி காலத்தில் இல்லாமல் போனாலும் ஒரு நாளும் கொள்கையில் சமரசம் செய்து கொள்ளாத இயக்கம் தோ பிளேட் தேதோ பானிபூரி போயிட்டு ஒரு கடையில தோ பிளேட் தேதோன்னு கேட்க

அவர்களின் எதிர்காலத்தை தீர்மானிப்பது எங்கள் தளபதியும் எங்கள் அண்ணனும் இருக்கிறார்கள் நீங்கள் யார் எங்களுக்கான திட்டங்களை போடுவது மும்மொழி கொள்கை புதிய கொள்கைன்னு ஒரு நடிகர் வந்து சொல்றாரு ஒன்னே ஒன்னு சொல்லிக்கிறேன் திரையில் நல்லா இருப்பவர்கள் யாரும் தரையில் நல்லா இருக்க மாட்டாங்க திருவண்ணாமலையில நிலச்சரிவு ஏற்பட்டது அவர் அப்ப தனி விமானம் வச்சு நடிகையோட திருமணத்திற்கு போயிட்டாரு நடிகருக்கு நடிகை முக்கியம் தலைவருக்கு தமிழ்நாட்டு மக்கள் முக்கியம் திருவண்ணாமலையில பதினெட்டு மணி நேரம் மீட்பு பணியில் நின்றது எங்கள் அன்பு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் தான் தவிர உங்கள் நடிகர் யாரும் இல்லை தோழமகளே இது அடிமை அதிமுக ஆட்சி அல்ல எல்லோருக்கும் எல்லாம் என்ற திராவிட மாடல் ஆட்சி எங்கள் ஆட்சி குடும்ப ஆட்சிதான் தான் நாங்க எல்லாம் ஒரே குடும்பம் தான் நாங்க வாரிசு ஆட்சி தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம் வாரிசு அரசியல் பண்ணுவோம் என்று மார்த்தட்டி சொல்லிக் கொள்ளுங்கள் ஏன்னா புதுமை பெண் திட்டம் இந்த திட்டத்துல ஆயிரம் ரூபாய் சிறப்பு கிடையாது அந்த திட்டத்தை அந்த திட்டத்தை பெற பெண்கள் கிட்ட போயிட்டு இந்த மீடியாக்காரங்களா போய் மைக் எடுத்துட்டு போய் கேட்டாங்க இந்த ஆயிரம் ரூபாயை வைத்துக்கொண்டு நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்று கேட்டதற்கு என்ன சொல்றாங்க அந்த பெண்கள்னா நாங்கள் கல்லூரி செலவுக்கு புத்தகங்களை வாங்கும் செலவுக்கு எங்கள் வீட்டில் நாங்கள் எதிர்பார்க்க தேவையில்ல புத்தகங்களை அந்த ஆயிரம் ரூபாயின் மூலமாக நாங்களே வாங்கிக் கொள்கிறோம் என்று அந்த பெண்கள் கூறுகிறார்கள் இதுதான் திராவிட மாடல் பெண்களுக்கு எப்பவுமே முன்னுரிமை கொடுப்பது தான் திராவிட மாடல் இந்த மேடையிலே நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேனே இன்னும் பேச்சாளர்கள் பேச இருக்கிறார்கள் ஆனால் பெண் பேச்சாளர் எனக்கு முன்னுரிமை கொடுத்து என்னை பேச வைத்து அழகு பார்த்து அமர்ந்திருக்கிறார்கள் அல்லவா இதுதான் திராவிட மாடலாட்சி பெண்களுக்கு எப்பொழுதும் முன்னுரிமை தரக்கூடிய ஒரே இயக்கம் அது திராவிட முன்னேற்றம் இயக்கம் மட்டும்தான் படி படிச்சுக்கிட்டே இரு புதுமை பெண் திட்டம் சொன்னேன் இல்லையா ஆயிரம் ரூபாய் தரார் இதில் இன்னொரு சிறப்பு என்னன்னா பெண்கள் எத்தனை டிகிரி படிச்சாலோ மாதந்தோறும் நான் ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு தருவேன் அப்படின்னு தளபதியார் அவர்கள் கொடுத்திருக்கிறார் படி படின்னு சொல்றது திராவிடம் படிக்காதே வீட்டிலே இரு அடுப்பங்கரையிலேயே இருன்னு சொல்றது ஆரியம் திராவிடத்தோடு நின்றால் மட்டும்தான் பெண்கள் சுடரேன்றி சுடரேற்றி மேல் நிற்க முடியும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை இப்போ நம்ம வீட்டுல எல்லாம் பெண்கள் பிறந்துட்டாங்க அப்படின்னா எனக்குலாம் வந்து எங்கள் வீட்டில் எப்போ பைக் ஓட்ட சொல்லி கொடுத்தாங்கன்னா நான் காலேஜ் போக ஆரம்பிச்சிட்ட பிறகுதான் எங்க வீட்டில் பைக் ஓட்ட சொல்லி கொடுத்தாங்க இதே ஆண்கள் பிறந்த வீட்டில அவங்களே கற்றுப்பாங்க ஒரு ஸ்கூல் படிக்கிறப்பவே வந்து இங்க இருக்கிற ஆண்கள்லாம் பைக் ஓட்டியிருப்பீங்க இருப்பீங்க இந்த நிலையை மாற்ற பின்காட்டோ திட்டத்தை கொண்டு வந்தவர் நம்முடைய திராவிட மாடல் நாயகர் மு க ஸ்டாலின் அவர்கள்

இருக்கீங்க சுய உதவி குழுக்கள்ல இருக்கீங்களா கையை தூக்குறாங்க நீங்க பேங்க்ல போயிட்டு லோன் வாங்கிட்டு வரீங்க அப்படினா உங்க வீட்ல அன்னைக்கு உங்களுக்கு இருக்கிற மரியாதை எப்படி இருக்கும் பயங்கரமா இருக்கும்ல சிரிக்கறாங்க எல்லாரும் அப்படி பெண்கள் பேங்க்குக்கு சென்று லோன் வாங்கி சுய உதவி குழுக்கள் தொடங்கும் நிலை திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இருந்து தான் தொடங்கப்பட்டது நம்ம எல்லாம் பிறந்துட்டோம் இப்போ நான் ஒரு ட்ரெஸ் போட்டிருக்கேன் இதுல எங்கேயாவது சட்டப்பை இருக்கா சட்டப்பை இருக்காது இதே ஒரு ஆண் குழந்தை புறக்கட்டுமே பிறந்த உடனே சட்டப்பை வச்ச ட்ரெஸ்ஸை தான் கொண்டு போய் போடுவாங்க ஏன்னா ஆண்களுக்கு தான் பொருளாதாரம் காசு அந்த வேலை வாய்ப்பு பணம் எல்லாம் ஆண்களுக்கு மட்டும்தான் ஏதோ எழுதி வச்ச மாதிரி பெண்களுக்கெல்லாம் அது போன்ற விஷயங்கள் ஏற்படாத மாதிரி நம்மளோட ட்ரெஸ்ல எல்லாம் சட்டப்பையே இருக்காது சட்டப்பை இரு இல்லைனாலும் பரவாயில்ல பொருளாதாரத்திலும் நீங்களே போய் பேங்க்ல லோன் வாங்கலாம் அப்படின்னு இப்போ திராவிட மாடல் நாயகர் மு க ஸ்டாலின் அவர்கள் ரூ அப்படின்னு நிதி அறிக்கையில சுய உதவிக் குழுக்களுக்கு சுமார் முப்பத்தி ஏழாயிரம் கோடி நிதியை வழங்கியிருக்கிறார் நம்முடைய தமிழ்நாட்டு பெண்களுக்காக நீங்களும் பொருளாதாரத்தில் உயர்ந்தே நில்லுங்கள் என்று திராவிட மாடல் நாயகர் அவர்கள் கூறியிருக்கிறார் இன்னொரு இன்னொரு திட்டம் வந்து என்னை கவர்ந்த திட்டம் என்னன்னா நான் முதலமைச்சர் ஆனால் தளபதியார் அவர்கள் முதலமைச்சர் ஆவர் முதலமைச்சர் ஆவதற்கு முன்னால் அவர் என்ன நான் எங்கள் கழகத்திற்கு வந்து சேரும் பல லட்சம் மனுக்களுக்கு நான் தீர்வு காண்பேன் என்று கூறினார் அதன்படி அவர் கொண்டு வந்த திட்டம் தான் முதல்வர் முகவரி திட்டம் இந்த திட்டத்தின் மூலமாக தளபதியார் அவர்கள் ஆட்சிக்கு வந்து நான்கு வருடங்கள் ஆகியிருக்கிறது அவர் பல லட்ச மனுக்களுக்கு தீர்வு கண்டு கொடுத்திருக்கிறார் தமிழ்நாட்டு மக்களை துயரத்தில் விடாத ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற இயக்கம் மக்களோடு மக்களுக்காக நமக்காக வாழும் ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற இயக்கம் என்பதை ஒரு பொழுதும் மறந்து விடாதீர்கள் மக்களே நேற்று நான் முரசொல்லி பக்கத்துல ஒரு வாசகத்தை வாசிக்கிறேன் தினகரன் ப பத்திரிகையில நம்ம தளபதியார் அவர்களை புகழ்ந்து ஒரு வரி எழுதியிருந்தாங்க திராவிட மாடல் ஆட்சிக்கு கல்வியும் மருத்துவமும் இரண்டு கண்கள் தளபதியார் அவர்கள் ஒரு லைன் நிதி சுமார் அறுபத்தி ஓரு கோடியை அவர் ஒதுக்கி இருக்கிறார் விவசாய துறைக்கு இப்படி ஒதுக்கிட்டு அவர் என்ன சொல்றாருன்னா கல்வியும் மருத்துவமும் திராவிட மாடலுக்கு இரண்டு கண்கள் என்றால் விவசாயத்துறை மூன்றாவது கண் நான் எனது விவசாய மக்களுக்காக பாடுபடுவேன் என்று தளபதியார் அவர்கள் கூறியிருக்கிறார் அவருக்கு பெருமையாக வாசகம் எழுதப்பட்டிருந்தது பாடல்ல ஒரு பாடல் வரும் இதை சொல்றேன்னா நிதி அறிக்கை நிறைய பேர் பார்த்திருப்பீங்க இல்லைனாலும் போய் பாருங்க ஒன்றியத்துல நமக்கு என்னெல்லாம் துரோகம் பண்றாங்களோ அதெல்லாம் நமக்கு அவங்க கிட்ட இருந்து காசு வருதோ வரலையோ தமிழ் உங்களை துயரத்தில் விடமாட்டார் நம்முடைய தளபதியார் அவர்கள் நூற்றில ஒரு பாடல் வரும் பிசிராந்தையார் எழுதியிருப்பார் காய்நெல் அறுத்து கவளங்கொழிலே அப்படின்னு ஒரு பாடல் வரும் காய்நெல் அறுத்து கவளங்கொழிலே அப்படின்னா என்னன்னா ஒரு வயல் இருக்கா அந்த வயல்ல நெற்கதிர்கள் விளைந்து இருக்கு அப்படின்னா தேவைக்கு ஏத்த மாதிரி அதை பிரிச்சு நம்ம அறுவடை செஞ்சு மக்களுக்கு கொடுக்கறோம் இல்ல விலங்குகளுக்கு கொடுக்கறோம் அப்படின்னா அது பல நாள் வரும் இல்லாம விலங்குகள் எல்லாத்தையும் அந்த வயல்ல தன் போக்கில் மேய விட்டால் அழிவு தானே ஏற்படும் அப்படி இல்லாமல் இது எதற்கு பிசுராந்தையார் இந்த பாடலை எழுதியிருப்பார் அப்படின்னா ஒரு வேந்தனின் அழகு ஒரு வேந்தனின் சிறப்பு என்பது தேவையை அறிந்து பிரித்து கொடுப்பது தான் அந்த வகையில் தளபதியார் அவர்கள் நிதி அறிக்கையில் கல்விக்காகட்டும் மருத்துவத்திற்காகட்டும் விவசாயத்துறைக்காகட்டும் இன்னும் பல்வேறு துறைக்கு தேவையை அறிந்து நிதியை ஒதுக்கி இருக்கிறார் இப்படி பார்க்கையில் தளபதியார் அவர்கள் எல்லாருக்கும் எல்லாம் என்ற இலக்கணம் புறநானூற்று பாடலின் தொடர்ச்சியாக தான் நான் பார்க்கிறேன் தோழமைகளே எதிர்கள் வந்தாலும் பரவாயில்லை மும்மொழி கொள்கை வந்தாலும் பரவாயில்லை புதிய கல்வி கொள்கை வந்தாலும் பரவாயில்லை தமிழ்நாட்டு மாணவர்களையும் தமிழ்நாட்டு மக்களையும் என் கண் இமைக்குள் வைத்து பார்த்து கொள்வேன் என்று தளபதியார் அவர்கள் சொல்லி இருக்கிறார் அதன்படி செய்வார் தொழிலே அடிமை அதிமுகவே நேற்று பெய்த மழையில் முளைத்த தாமரை தமிழக வெற்றி கழகமே நாஜகவே நீங்க எல்லாம் எந்த இயக்கத்தை எதிர்த்து நிக்கிறீங்க தெரியுமா இந்த இயக்கம் எமர்ஜென்சியை கண்ட இயக்கம் இந்த இயக்கம் மிசாவை கண்ட இயக்கம் இந்த இயக்கம் பிளவுபடுத்துகின்ற சக்திகளை எல்லாம் மீறி வளர்ந்த இயக்கம் இந்த இயக்கம் பல ஆண்டு ஆட்சி காலத்தில் இல்லாமல் போனாலும் ஒரு நாளும் கொள்கையில் சமரசம் செய்து கொள்ளாத இயக்கம் இந்த இயக்கத்தை எதிர்த்தால் நீங்கள் எல்லாம் நிற்கிறீர்கள் இந்த இயக்கத்தை எதிர்த்து நிற்கும் நீங்கள் அனைவரும் எதை எதிர்க்கிறீர்கள் என்று தெரியுமா புதுமை பெண் திட்டத்தை எதிர்க்கிறீர்கள் விடியல் பயணம் திட்டத்தை எதிர்க்கிறீர்கள் காலை உணவு திட்டத்தை எதிர்க்கிறீர்கள் மக்களுக்காக செய்யும் அனைத்து திட்டங்களையும் நீங்கள் எதிர்க்கிறீர்கள் என்றுதான் அர்த்தம் அதற்கு எனவே இந்த இயக்கத்தை எதிர்த்து நிற்கும் எத்தனையோ கட்சிகளை பார்த்தாச்சு அந்த கட்சிகளோட பேரெல்லாம் இன்னைக்கு நிலைச்சு கூட நிக்கல திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர்களும் இயக்கமும் நிலைத்து நிற்கிறது ஏனென்றால் ஒருபொழுதும் நாங்கள் கொள்கையில் சமரசம் செய்து கொள்ள மாட்டோம் அதற்கு தளபதியார் அவர்கள் விட்டுக்கொடுக்க கொடுக்க மாட்டார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை புதிய கல்விக் கொள்கையை பற்றி பேசியிருந்தல புதிய கல்விக் கொள்கைனா என்னன்னா முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் என்ன சொன்னார்னா நம்ம பிள்ளைகள்லாம் அவ்வளோ படிப்பு மேலே நாட்டம் இருக்கிற பிள்ளைகள் கிடையாது ஏன்னா நம்மளோட முன்னோர்கள்லாம் இன்ஜினியரா டாக்டரா வக்கீலா போலீஸா யாருமே கிடையாது ஏன்னா நம்மளோட முன்னோர்கள் எல்லாம் படிக்கவே விடல முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னா படிப்பின் மீது நாட்டம் இல்லாத பிள்ளைகளுக்கும் அந்த பிள்ளையோட ஒரு பதினாலாவது பதினைந்தாவது வயதுல நானும் போலீஸ் ஆகணும் நானும் ஐஏஎஸ் ஆகணும் நானும் டீச்சர் ஆகணும் அப்படிங்கிற ஆசை அதோட பதினாலு பதினஞ்சாவது வயசுல தான் ஏற்படும் அதனால ஒன்பதாம் வகுப்பு வரை கட்டாய பாஸ் இருக்க வேண்டும் என்று கலைஞர் அவர்கள் சொல்லியிருந்தார் ஆனால் இந்த புதிய கல்வி கொள்கை என்ன சொல்லுது தெரியுமா ஐந்தாம் வகுப்புல ஒரு போர்டு எக்ஸாம் வைக்கணுமா எட்டாம் வகுப்பில் ஒரு போர்டு எக்ஸாம் வைக்கணுமா அதில் நம்ம பிள்ளைகள் ஆனா அப்படின்னா பாஸ் எல்லாம் ஆக்கி விட மாட்டாங்களாம் திருப்பியும் ஒரு வருஷம் படிக்கணுமா அவங்க பாஸ் ஆனாதான் ஆறாம் வகுப்பு போக முடியுமா ஒன்பதாம் வகுப்புக்கு போக முடியுமா நீங்கள் யார் மாநில உரிமையை பறிப்பதற்கு நீங்கள் யார் எங்கள் தமிழ்நாட்டு மாணவர்களின் எதிர்காலத்தை தீர்மானிப்பது நீங்கள் யார் எங்களுக்கான திட்டங்களை போடுவது இதுதான் புதிய கல்விக் கொள்கை மும்மொழி கொள்கைனா என்ன தெரியுமா ஹிந்திய நம்ம படிக்கணுமா திமுக ஒருபொழுதும் ஹிந்தி என்ற மொழியை எதிர்த்ததில்லை ஹிந்தி திணிப்பை தான் திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்த்து வருகிறது ஹிந்தி எதுக்குங்க ஹிந்தி ஏற்கனும் நாங்கள் எதுக்குங்க படிக்கணும் அப்படின்னு கேட்டால் ஒரு அம்மா சொல்லுது பாஜகலேருந்து இருந்து பிளேட் தேதோ பானிபூரி போயிட்டு ஒரு கடையில் தோ பிளேட் தேதோன்னு கேட்கணுமா அதுக்கு எங்களுக்கு ஹிந்தி தெரியணுமா இதை விட ஒரு படி போ ஒரு படி மேலே போயிட்டு ஒருத்தவரு சொல்கிறாரு நீங்கள்லாம் அவங்க அப்பா அம்மா வாழ்கிற காலத்தில் எல்லாம் பார்த்துக்க மாட்டேங்கிறீங்க அப்பா அம்மா இறந்த பிறகு அவங்களோட அஸ்திகளை கொண்டு போயிட்டு காசியில் கரைக்கிறதுக்கு நமக்கு ஹிந்தி தெரியணுமா இதெல்லாம் விட்டுருவேன் இன்னொன்னு ஒன்று சொல்கிறாரு வட மாநிலத்தில் போயிட்டு இங்கே இருக்கிற பெ இங்கே இருக்கிற பெண்கள் எல்லாம் வட போய் வேலை பார்க்குறாங்களா அங்கே அவங்களுக்கு ஏதாவது பாலியல் வன்கொடுமை நடந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு ஹிந்தி தெரிஞ்சால் அவங்க ஹிந்தியில் திட்டலாமா இது என்ன கதையாக இருக்குது அப்போ நீங்களே சொல்கிறீங்க எங்கள் வட மாநிலத்தில் பாஜக ஆட்சி செய்யும் வட மாநிலத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று அவர்களே ஒப்புக்கொள்கிறார்கள் இதற்கு மேல் என்ன வேணும் ஹிந்தி ஏன் படிக்கணும்னு கேட்டால் இது போன்ற பதில்கள் வந்து சேர்கிறது சீக்கிரமாக முடிக்கணும் அப்படின்னு சீட்டு கொடுத்துட்டாங்க நான் இன்னும் கொஞ்ச நேரம் உங்கள் கிட்டலாம் பேசலாம் நினச்சேன் நம்ம சில விஷயங்களை மட்டும் நான் இங்கே கூறி விடை ஒரே ஒரு கதை சொல்கிறேன் அவங்க பாணியில கதை கேட்டு போர் அடிக்கல திமுக பாணியில் ஒரே ஒரு கதை ஒரு அப்பா ஒரு மகன் ஒரு அப்பாவும் ஒரு மகனும் ஆற்ற கடக்க போய்கிட்டு இருக்காங்களாம் அப்பா அந்த மகன் சொல்றாரா அப்பா என் கைய கொஞ்சம் பிடிச்சுக்கோங்க அப்பா என் கைய கொஞ்சம் பிடிச்சுக்கோங்க எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு அந்த பையன் சொல்றானா அவங்க அப்பா கிட்ட உடனே அவங்க அப்பா சொல்றாரா நீ என் கைய பிடிச்சா என்னடா நான் உன் கைய பிடிச்சா என்னடா ரெண்டும் ஒண்ணுதான் பிடிச்சிக்கோ சேர்ந்து நம்ம ஆர்ட கடந்துடலாம் அப்படின்னு சொல்றாராம் உடனே அந்த பையன் சொன்னானா அவங்க அப்பா கிட்ட அப்பா நான் கைய பிடிச்சனா எப்பயாவது கை விட்டுருவேன் அந்த மக்கள் அந்த அப்பா தான் தளபதியார் அவர்கள் அவர் நம்ம கைய பிடிச்சார் அப்படின்னா அவர் ஒருபோதும் நம்ம கைய மாட்டாரு நான் முன்னாடி சொன்ன மாதிரி தமிழ்நாட்டு மக்களை துயரத்தில் விடாத ஒரே தலைவர் நம்முடைய தளபதியார் மட்டும் தான் ஒரே இயக்கம் அது திராவிட முன்னேற்ற இயக்கம் மட்டும்தான் தோழமைகளு இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் மும்மொழி கொள்கை புதிய கொள்கைன்னு ஒரு நடிகர் வந்து சொல்றாரு ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன் திறையில் நல்லா இருப்பவர்கள் யாரும் தரையில் நல்லா இருக்க மாட்டாங்க திருவண்ணாமலையில நிலச்சரிவு ஏற்பட்டது அவர் அப்போ தனி விமானம் வச்சு நடிகையோட திருமணத்திற்கு போயிட்டாரு நடிகருக்கு நடிகை முக்கியம் தலைவருக்கு தமிழ்நாட்டு மக்கள் முக்கியம் திருவண்ணாமலையில் பதினெட்டு மணி நேரம் மீட்பு பணியில் நின்றது எங்கள் அன்பு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் தான் தவிர உங்கள் நடிகர் யாரும் இல்லை தோழமகளே அதை புரிந்து கொள்ள வேண்டும் நாம் அனைவரும் அந்த நடிகரோட பெயரை சொல்ல கூட விருப்பப்படல ஏன்னா கொள்கையை பேசும் மேடை இது இந்த மேடையில் அவர் பெயரை சொல்லி இந்த மேடையை நான் அவமதிக்க விரும்பவில்லை இன்னொன்னு ஒன்று சொல்லிக்கிறேன் எங்களுக்கெல்லாம் இரண்டு நாள் பயிற்சி முகாம் நடந்தது இளம் பேச்சாளர்களுக்கு அந்த இரண்டு நாள் பயிற்சி முகாம்ல அன்பண்ணன் திருச்சியன் சிவா அவர்கள் இதை கற்றுக் கொடுத்தாரு இளம் தலைவர் அவர்கள் லெப்டனன்ட் என்றால் தமிழ்நாட்டு மக்களும் இளம் பேச்சாளரும் அவருக்கு பின்னாடி சோல்ஜராக நின்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்முடைய வாக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கே நம்ம பின்னாடி நின்று திருப்பி இவங்களை ஆட்சி கட்டில் அமர வச்சாதான் நம்மெல்லாம் நிம்மதியா இருக்க முடியும் ஏன்னா தளபதியை விட்டா நம்மளை பார்த்துக்க ஆளு கிடையாது இதுவே புதிய கல்வி கொள்கை வந்து வந்த போது எடப்பாடியார் அவர்கள் ஆட்சியில இருந்திருந்தா முதல் கையெழுத்து தமிழ்நாட்டு கிட்ட இருந்து போயிருக்கும் உங்கள் உருட்டல் மிரட்டலுக்கு ஒன்றியமே சற்று இங்கு கேளுங்கள் உங்கள் உருட்டல் மிரட்டலுக்கு பயந்து புதிய கல்வி கொள்கையை ஏற்பதற்கு இது அடிமை ஆதிமுக ஆட்சி அல்ல தந்தை பெரியாரின் சுயமரியாதை ஆட்சி பேரறிஞர் அண்ணாவின் அனல் பறக்கும் ஆட்சி முத்தமிழர் கலைஞர் அவர்களுடைய தொலைநோக்கு பார்வை கொண்ட ஆட்சி இது அடிமை அதிமுக ஆட்சி அல்ல எல்லோருக்கும் எல்லாம் என்ற

தளபதி அவர்களோட ட்விட்டர் பக்கத்துல இப்படி ட்வீட் போடுவார் தளபதி அவர்களே ஒரு ட்வீட் போடுவார் என்ன ட்வீட் அப்படின்னா என் அன்பு மகள் வெற்றியே எனது வெற்றியாக கருதுகிறேன் அப்படின்னு போடுவார் எந்த ஒரு மாணவர்கள் வெற்றி அடைந்தாலும் என் மகள் வெற்றி அடைந்தால் என் மகன் வெற்றி அடைந்தால் என்று தளபதி அவர்கள் ட்வீட் போடுவார் அதுக்கப்புறம் எங்கள் தங்கை வெற்றி அடைந்தால் என் தம்பி வெற்றி அடைந்தால் அன்பு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ட்வீட் போடுவார் இப்படி என்றால் எல்லாம் ஒரே குடும்பம் தான் வாரிசு வாரிசாட்சி தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம் வாரிசு அரசியல் தான் பண்ணுவோம் என்று மார்த்தட்டி சொல்லிக் கொள்ளுங்கள் ஏன்னா இங்க நிறைய குழந்தைகளை பார்த்தேன் அங்க ஒரு அம்மா தூக்கி வச்சிருக்காங்க அந்த குழந்தை திராவிட முன்னேற்ற கழகத்தின் வாரிசு இப்பவே கொள்கையை கேட்க வந்திருக்கு அப்படின்னா இது வாரிசு அரசியல்தான் தான் பதினாறு பெற்று பெருவாழ்வு வாழ்கை என்பார்கள் தளபதி அவர்களுக்கு அப்படி சொல்லி வாழ்த்துறதுக்கு எனக்கு வயது பத்தாது கொஞ்சம் மாறாக பெற்று நீரே ஆட்சி கட்டலில் அமருங்கள் உங்களை விட்டால் எங்களை உங்கள் கண் இமைக்குள் வைத்து பார்த்து கொள்ள வேறு யாரும் கிடையாது ஓங்குக திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொடி பறக்க மஞ்சள் சால்வை அணிந்திருக்கும் அந்த மாணிக்க வாசகன் கருப்பு கண்ணாடி அணிந்திருக்கும் அந்த கலிங்கத்து பரணியான முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் நம்மை காத்திருப்பார் திராவிட முன்னேற்ற கழகம் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் அமரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்முடைய வாக்கு